Hi friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பராக பிரெட் சில்லி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதும் நம்ம ஒரே தான் இட்லி தோசையாக சாப்பிட்றதுக்கு இந்த மழைக்கு நல்லா சூடாக டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி ப்ரெட் இருந்தாலே போதும், நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டோ ஸ்நாக்ஸோ ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இதுக்கு ஒரு 7-8 ப்ரெட்டு ஸ்லைஸ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் சிஸ்ஸரால் தான் கட் பண்ணி எடுத்தேன். ஸோ அப்படி கட் பண்ணும்போது நமக்கு நல்லா அழகாக ஒரே ஷேப்லேயே கிடைக்கும். இப்போது ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய்யில் அந்த ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நெய்யில் ப்ரெட்டை நம்ம டோஸ்ட் பண்ணும்போது அதோடய ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட் எல்லாத்தையும் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் பார்த்திங்கன்னா ஸ்டவ் இந்த டைமில் ரொம்ப லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஃபுல்லாகவே லோ ஃப்ளேமில் வச்சுருங்க, இல்லைன்னா ப்ரெட்டு நமக்கு சீக்கிரமாக அடி பிடிச்சிரும், கருகுன மாதிரி ஆயிரும். ஸோ ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா இந்த மாதிரி டோஸ்ட் பண்ணிவிட்டு அதை ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். திருப்பி அதே பேன்லேயே நம்ம ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திக்கலாம். இப்போது வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன பெரிய வெங்காயமாக எடுத்திருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். இந்த டைமில் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா நமக்கு வெங்காயம் தண்ணி விட்டு வர மாதிரி வந்துடும். ஸோ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் லைட்டாக அந்த கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாவும் சேர்த்துருக்குறோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ப்ரெட்டை இதோட சேர்த்துக்கலாம். இது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கோ இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப பிரியமாக சாப்பிட்டுப்பாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போதும் ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி ப்ரெட் இருந்தால் ஈஸியாக சில்லி போட்டு கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாஃப்டாக குழந்தைங்க எடுத்து சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது ஒரு 5 நிமிஷத்தில் இதை செஞ்சிடலாங்க. அவ்வளோ ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட்டு, குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய ஸ்நாக்ஸும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ரெட் இருந்தாலே நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். கொஞ்சமாக கடைசியில் கொத்தமல்லி இலை தூவிட்டு ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான ப்ரெட் சில்லி நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. கண்டிப்பாக டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. மிஸ் பண்ணிடாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay friends, bye.